ஐயோ ஐயோ பெரியம்மா, ஐயோ சின்னம்மா, ஐயோ
போடுங்க, நல்லா போடுங்க, நிறைய போடுங்க, நல்லா அடிங்க. எவ்வளவு தைரியம்.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. ஏண்டி நாலு பொம்பளை சேர்ந்து நடு ரோட்ல அடிச்சிட்டு இருக்காங்க, நீ ஏண்டி கூட சேர்ந்து அடிக்கிற?
யாருக்குங்க தெரியும்?
பெரியம்மியா அடிச்ச?
இப்போ 4 பொம்பளைங்க சேர்ந்து இவனை அடிக்கிறாங்கன்னு சொன்னா இவன் தப்பு செய்யாமலா இருந்திருப்பான். இப்போ நானும் சேர்ந்து இவனை அடிக்கலைன்னா ஏன்க்கா நீ தப்பா எடுத்துக்க மாட்டே?
ஓஹோ, இந்த அக்கா தப்பா நினைச்சுக்குவாங்க நீ கூட சேர்ந்து அடிச்சியா?
ஆமாங்க.
என்னக்கா இந்த தம்பி என்ன பண்ணா?
அவங்க எப்படி சொல்லுவாங்க?
அது
அவங்க தானே தப்பு பண்ணாங்க. நீதிக்காக போராடின எனக்கு கிடைச்ச தண்டனை இது.
அப்படி என்ன நீ பெரிய நாட்டாம சரத்குமார் நீதிக்காக போராடிட்ட?
அண்ணே, இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு கோளாறு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு குழந்தை பிறக்கலையா?
அடு ரோட் நின்னு மானத்தை வாங்குறான் பாரு.
ஆனா போகுது இல்ல, இதெல்லாம் நான் எப்படி நான் தாங்கிக்கிறது?
என்ன என்ன சொன்னாங்க?
அதுக்கப்புறம் இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்குதான் கோளாறு, அதனாலதான் உங்களுக்கு குழந்தை பிறக்கலன்றாங்க.
பாத்தியாடி உங்க அக்கா சொன்னத? இப்ப வெட்டிக்க.
கோளாறு இருந்தாக்கா குழந்தை பிறக்காதானே? அப்படி உங்களுக்கு கோளாறு இருந்திருந்தா இவங்க 3 பேருக்கு எப்படி நீங்க குழந்தை கொடுத்துருப்பீங்க?
என்னங்க சொல்ற இவன்?
ஓ, வைத்தியம் பார்த்து குழந்தை பிறந்தது சொல்றான்டி, ஏன்டா தப்பு தப்பா சொல்றேன்? அக்கா பையனுக்கு கொஞ்சம் கோளாறு, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன். போங்கக்கா.
அதான் போங்கன்னு சொல்லிட்டாருல, போங்க.
அட போங்க குண்டக்கா. ஏடா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எங்க எதை பேசணும்னு ஒரு விவஸ்தையே இல்ல. நல்ல பையன், நியாயமான பையன், நமக்காவே பிறந்திருக்கான். இப்ப சொல்ற கேட்டுக்கா, நான் கண்ணை மூடுனதுக்கு அப்புறம் உன்னை கண்ணும் கருத்துமா பாத்துக்கு போறவனே இவன் தான். இல்லடா கண்ணு? டேய் இப்ப இல்ல, நான் கண்ணை மூடுனதுக்கு அப்புறம் போடா அந்த பக்கம். நீ வாடி.
ஐயோ என்னங்க என்னங்க
ஐயோ என்னாச்சு? ஏன்டா இந்த ராத்திரியில எதுக்குடா உள்ள வந்த நீ?
ஏன் இப்படி கத்துறீங்க? இப்ப என்ன நடந்து போச்சு?
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு கேக்குறான் பாருங்க.
என்ன நீ தான் சொல்ல.
நான் அசந்து படுத்து தூங்கிட்டு இருந்தேன்னா என்ன ஒரு மாதிரியா பாத்துட்டு இருந்தாங்க.
ஏன்டா ஒரு மாதிரியா பார்த்தா
ஆமா பார்த்தேன், இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன இருக்குதா? ஏன்டா அடுத்தவன் மட்டும் அடி பாக்குற தப்பு இல்லையா?
அண்ணே, அன்னைக்கு நீங்க என்கிட்ட என்னென்ன சொன்னீங்க?
என்னடா சொன்ன?
நான் கண்ணை மூடினதுக்கு அப்புறம் அண்ணிய கண்ணும் கருத்துமா பாத்துக்க வேண்டியது நீ தாண்டான்னு சொல்லி எனக்கு கேரண்டி கொடுத்தீங்கல்ல?
ஆமா கொடுத்த.
நான் ஏதோ தற்செயலா வீட்டுக்குள்ள வந்தேன், வந்து பார்த்தா நீங்க கண்ணை மூடிட்டு இருந்தீங்க. அப்படியே வந்து உட்கார்ந்து அண்ணிய கண்ணும் கருத்துமா பாத்துட்டு இருந்தேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பா? வா இங்க.
ஏன்டா நான் தூங்கிட்டு இருக்கும் போது உங்க அண்ணி குளிச்சுட்டு இருந்தான்னு வச்சுக்க, அதையும் போய் பாப்பியா நீ?
எப்படி நான் உங்க பேச்ச மீற முடியும்? பார்த்து தானே ஆகணும்.
அடிங்க, போடா போடா போடா.
ஐயோ,
வந்துட்டானுங்க பாக்குறதுக்கு. ஏண்டி அவன் கை ஏதாவது உன் உடம்புல பட்டுதா?
இல்லைங்க.
நல்ல வேளை நம்ம குடும்ப கற்பை காப்பாத்துன.
இந்த ஊர்ல என்ன தொடறதுக்கு எவனுக்கு தைரியம் இருக்குது? உங்களுக்கே இல்ல.
அப்பப்ப பீஸ் புடிங்கி போடுவா. என்ன படுத்துட்டா? தூங்கிட்டாளா? கண்ணு பஞ்சு பஞ்சவர்ணா. ஐயோ நான் தாண்டி, அடி நான் தான். இல்ல புழு பூச்சி ஏதாவது வேணும்னு சொன்னைய, இன்னைக்கு புடிச்சிடலாமாக்கு? புடிச்சிடலாம் வா.
அடாடாடாடாடாடாடா. ஆஹா, மல்லிப்பூ வாசனை ஆளை கொல்லுதுற ரங்கா ரங்கப்பா. மாது மது. ஆஹா, ஒரு பிரேமானந்தா ரேஞ்சுக்கு வாழ்றியாடா ரங்கப்பா. அடியே உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்க?
யாருங்க அது?
சனியம் புடிச்சவ என் பொண்டாட்டி தான். அடேங்க அப்பா, இந்த குடி குடிக்கிறிய?
இப்பெல்லாம் குறைச்சிட்டேன் தெரியுமா?
இதுவே குறைச்சலா?
ஆமா.
எப்பா உனக்கு குடிகார தேவதைன்னு சிலையே வைக்கலாமா? என் சிக்கன் லெக் பீஸே.
என்னங்க?
ஐயோ கள்ளி கொஞ்சம் படுறா. அடியே எங்கடி போற? வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, வாங்கன்னு மரியாதை கேட்கறது இல்லையா? என்னடி நெளிற நாகரிகம் கெட்டவா?
ம் ம்
இவ இருக்காளே, கல்யாணத்துக்கு முன்னாடியே கட்டில் போட்டுட்டா.
அப்படியா? ஐயோ,
இப்ப பாப்பா குட்டியோட துடிச்சுக்கிட்டு இருக்கு.
கையை விடுங்க,
ஏண்டி இவளும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே, எவ்வளவு டீசெண்டா உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்கா.
கையை விடுங்க.
நீ குடி, இந்தா குடிடி.
என்னால முடியாது,
என்ன என்ன பிக்கு பண்ற? இந்தா குடிடி, இந்தாடி குடி, குடிடி.
முடியாதுன்னா விடுங்களேன்.
ஏய் குடினா சட்டி அடி விட்டு.
விடுங்க என்ன.
அம்மாடி தாயி, என்னம்மா இதெல்லாம்? நான் உன்னை ஊட்டி வளர்த்துறேன் ஜல்லோ. அடியே ஏய் எந்திரிக்கிற கதவை சாத்துற?
வாங்கப்பா.
அடியே எதுக்குடி கதவை சாத்துன? நீ பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக தானே அவளை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எதுக்கு கதவை சாத்துன?
அது வந்து
உங்க அப்பனா இந்த ஆள் பார்க்க கூடாதுங்கிறதுக்காக தான் கதவை சாத்துனியா? யோ மணியாட்டி, இந்த மாதிரி கண்ட கண்ட நேரத்துல எல்லாம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா இந்த மாதிரி கன்றாவியெல்லாம் பார்க்கத்தான் வேண்டியிருக்கும். போய் தேங்காய் மூடி ஏதாவது கிடைக்குதான்னு பாரு.
என்னங்க வாங்க.
கண்ணு செல்லம், இதோ வந்துடுறேன்டா.
ஏன் தாய் இந்த கொடுமையெல்லாம் நான் பார்க்கணுமா?
இப்பதானே நீங்க பாக்குறீங்க, எனக்கு இதெல்லாம் பழகி போயிடுச்சு.
அம்மாவாசியும் அதுவுமா சாமி பிரசாதம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். இந்த கன்றாவையெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு எழுதி வச்சிருக்குமா? நாம ரெண்டு பேரும் அரளி விதையை அரைச்சு குடிச்சா போய் சேர்ந்துருவோமா?
என்னப்பா?
என்னால தாங்க முடியலம்மா. நான் வரேம்மா, வரேன் தாய். நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணணும்? என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிட்டானுங்க. அவனுங்க நாசமா போயிருவானுங்க. சத்தியமா சொல்ற, நாசமா போயிருவானுங்க. விளங்க மாட்டானுங்க, விளங்கவே மாட்டானுங்க. ஐயோ டே ரங்கா, என் குடும்பத்தை கெடுத்துட்டடா பாவி, நீ நாசமா போயிருவடா. என் குடிய கெடுத்துட்டடா, என் கொலை விளக்க அழிச்சிட்டடா பாவி.
பூசாரி ஐயா, இந்த நேரத்துல இவரு?
ஆறு. ஐயோ செல்வ தம்பி, நீங்களா?
பூசாரி ஐயா, என்னாச்சு உங்களுக்கு? நீங்க போய் இதை குடிக்கலாமா?
ஐயோ அதை ஏன்பா கேக்குற? குங்குமத்தை தொட்ட கையால குடிய கெடுக்கிற இந்த பாழா போன சாராயத்தை குடிக்க வச்சுட்டான்ப்பா அந்த பாவி.
யாரு?
அந்த ரங்கம் தான்ப்பா. என் பொண்ணு வாழ்க்கைய பாழாகிட்டானப்பா.
ரங்கனா? பூசாரி ஐயா, உங்க பொண்ணுக்கு என்னாச்சு சொல்லுங்க.
என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போச்சுப்பா. 15 வருஷமா என் பொண்ணோட வாழ்க்கைக்காக சில உண்மைகளா மறைச்சு வச்சிருந்தேன்ப்பா. அதான்ப்பா இப்படி எல்லாம் நடக்குது. சத்தியமா சொல்றேன், 15 வருஷமா கருப்பு சாமி எரிசோரே வாங்கலப்பா. நான் வாங்குந்தா போய் சொல்லும்பா. நான் தப்பு செஞ்சது என் பொண்ணோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காகத்தான்ப்பா. இந்த பொய்ய நான் சொல்லலைன்னா என் பொண்ணை பணமாக்கிடுவேன்னு சொல்லிட்டாருங்கப்பா. இந்த கிராமத்திலேயே செல்வா நீ தான்ப்பா ரொம்ப நல்லவன். உன்கிட்ட அந்த அந்த உண்மையை நான் சொல்லிடுறேன்ப்பா. நான் சொல்லிடுறேன்ப்பா.
வணக்கங்க.
இருட்டு இருட்டு. சாமி கூட வந்தியாம்மா?
ஆமா.
கருப்பு சாமி பாத்தியா? கல்யாணம் நடக்குன்னு வேண்டிட்டியா? நடக்கு நடக்கு, வா நடத்திடுவோம்.
விடா விடியா விடியா.
விட்றா பொறுக்கி.
பாப்பா, வளையல் கடைக்கு போற, நீ ஆசைப்பட்டதை பொறுக்கி எடுத்துக்கிற. புடவை கடைக்கு போற, நீ ஆசைப்பட்டதை பொறுக்கி எடுத்துக்கிற. நீங்க மட்டும் ஆசைப்பட்டதை பொறுக்கி எடுத்துக்கலாம், நாங்க ஆசைப்படக்கூடாதா? பொறுக்கிறது புனிதமானதுமா. வா வாடி. ம்.
<laughs>
கண்ணு ராஜ்குட்டி, முந்தி விரிச்சதை மூடி மறைச்சிட்டு ஊருக்குள்ள போய் எவனா இழுச்சோனை பார்த்து கட்டிக்க. என்ன என்ன இடம் தான் கொஞ்சம் சரியில்லாம போச்சு. பொம்பளவா எனக்கு வேண்டாம்ப்பா, உன்னையும் சும்மா அனுப்ப மாட்டா, வச்சுக்கோ.
ஊருக்குள்ள போற, உன்னை பஞ்சாயத்துல நிறுத்த போறேன்.
ஐயோ தர்மகர்த்தா, அது என் பொண்ணுங்க. சாமி, என் குழந்தை என்ன தப்புங்க பண்ணுச்சு? எதுக்குங்க இப்படி எல்லாம் பண்றீங்க?
பூசாரி, இங்க நடந்த விஷயத்தை உன் பொண்ணு பார்த்துட்டா. நீயோ உன் பொண்ணோ இந்த விஷயத்தை ஊருக்குள்ள சொன்னீங்கன்னா நீங்க ரெண்டு பேருமே உயிரோடு இருக்க மாட்டீங்க.
ஐயா, என் குழந்தையும் பார்த்தத சொல்லாது, நானும் பார்த்தத சொல்ல மாட்டேன். என் கருப்பு சாமி மேல சத்தியமா நான் சொல்ல மாட்டேன்.
பூசாரி, நான் சொல்றத கவனமா கேளு. பொழுது சாஞ்ச உடனே இந்த பணத்தை நான் மலை மேல இருந்து உருட்டி விட்டுருவேன். ஊருக்குள்ள இதை பத்தி உங்ககிட்ட கேட்டாங்கன்னா, பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் யாரு மலை மேல போனாலும் வேட்டைக்கு போன கருப்பணசாமி அடிச்சிருவாருன்னு பொய் சொல்லணும். நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா? நான் சொன்ன மாதிரி சொல்லுவியா?
ஊருக்குள்ள போய் நீங்க என்ன சொல்றீங்களோ அத அப்படியே அப்படியே சொல்லிடுறேன் சாமி. என் குழந்தைய விட்டுருங்க சாமி. இதான் உண்மை.
அப்படின்னா என் தங்கச்சி சாவுக்கு காரணம் சாமி இல்ல? சொல்லு, என் தங்கச்சி சாவுக்கு காரணம் யாரு? உண்மையை சொல்ல போறேன் இல்லையா? சொல்லு.
உன் தங்கச்சி சாவுக்கு மட்டும் இல்லப்பா, பெரியவர் சாவுக்கும் இதே தர்மகர்த்தா தான்ப்பா காரணம்.
தம்பி, அவசரப்படாத, அவசரப்படாத, நான் சொல்றத கேளு. இத பார், சாமி பேரை சொல்லி நம்மள மட்டும் இல்ல, இந்த ஊரையே ஏமாத்தி வச்சிருக்கானுங்க அந்த ரெண்டு பேரும். அவனுங்களை பழி தீக்கணும்னா, மானத்தை வாங்கணும்னா ஊர் திருவிழாவில எல்லார் முன்னாலையும் என் வாயாலேயே நானே எல்லா உண்மையும் சொல்லணும். அப்பத்தான் எல்லாருக்கும் புரியும், அப்பத்தான் எல்லாருக்கும் புரியும். தயவு செய்து அமைதியா இருப்பா, அமைதியா இருப்பா.